என் தங்கச்சி நேற்று நைட்டு 1 மணி போல் கால் பண்ணியிருந்தாங்க. நல்ல டீப் ஸ்லீப்ஸில் திடீர்னு எந்திரிச்சு என்னன்னு கேட்கும்போது பாப்பா வந்து ஒரு பக்கம் தலை வச்சு தூங்கவே மாட்டேங்கிறா, அந்த சைடெல்லாம் பெயின் ஆகுதுன்னு சொல்லிட்டு எந்திரிச்சு உட்காந்து அழுகிறா, என்னன்னு சொல்ல மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஏன்னா அவளோட வயசு, பாப்பாவோட குழந்தையோட வயசு வந்து பார்த்தீங்கன்னா 1.5 வயசு தான். அதிகமாக அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண தெரியல. ஆனால் கையை மட்டும் இப்படியே வச்சுக்கிறா, ஆனால் அந்த பக்கம் யாரையுமே தொட விட மாட்டேங்கிறா, என்னன்னு கூட பார்க்க விட மாட்டேங்கிறா அப்படின்னு சொன்னான். சரி நானும் சரிட்டு தூங்க மாட்டேங்கிறான்னு சொல்லிட்டு நானும் போய் பார்த்தா காது ஃபுல்லாக இன்ஃபெக்ஷன் ஆகி அந்த இன்ஃபெக்ஷன் வேக்ஸோட கலந்து திக்காக ஒயிட்டாக தெரிஞ்சிச்சுங்க. இந்த மாதிரி நிறைய பேரண்ட்ஸு சளி பிடிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், மூக்கை வந்து சிந்தவே சம்டைம்ஸ் சொல்ல மாட்டாங்க. குழந்தைங்க சிந்துறதுக்கு கஷ்டப்படுவாங்க. அதனால அதை அப்படியே நம்ம அதுவே சரியாயிடும் சரியாயிடும்னு சொல்லிட்டு நம்ம விட்டுட்டோம். அதுவும் கோவிடுக்கு அப்புறம் இப்போ இருக்க காலகட்டத்தில் எல்லா மாதமும் குழந்தைங்களுக்கு அடிக்கடி காய்ச்சல் வந்துடுது. ஸோ ரெக்கரண்டாக திரும்ப திரும்ப மூக்கில் இந்த சளி வரும்போது என்ன ஆகும்னா, நம்மளோட மூக்குக்கும் காதுக்கும் ஒரு இடையில ஒரு டியூப் கனெக்ஷன் இருக்குங்க. அந்த டியூப் கனெக்ஷன் வழியாக அந்த இன்ஃபெக்ஷன் ஃபுல்லாக காதுக்கு போயிடும். போக போக என்ன ஆகும்னா அது வேக்ஸோட கலந்து அங்கே திக்க ஒரு மெட்டீரியலாக ஃபார்ம் ஆகி அந்த இடத்துல இன்ஃப்ளமேஷன் வர வச்சு பெயின் வர வைக்கும். ஸோ நான் இமீடியட்டாக இதில் காதில் வந்து இன்ஃபெக்ஷன் வந்திருக்கு. ஸோ இது வந்து மூக்கு துடைக்காதனால காதில் இன்ஃபெக்ஷன் ஆனதுனால இந்த பெயின் வந்திருக்கு. அதுவும் ஸ்பெஷலி வந்து இந்த நியூ பார்ன்லேருந்து ஒரு 3 to 4 இயர்ஸ்க்குள்ளே இருக்கவங்களுக்கு இது ரொம்ப ரெக்கரண்ட்டாக வர ஆரம்பிக்குது. அதனால் பேரண்ட்ஸ் வந்து நம்ம மூக்கை வந்து நல்லா கிளென்ஸ் பண்ணுறோமா அப்படிங்கிறத பார்க்கணும். அப்புறம் குளிக்க வைக்கும் போது காதுக்குள்ளெல்லாம் தண்ணி படாமல் பார்க்கணும். ஆனால் காட்டன் வச்சு இல்லை வந்து ஒரு நல்ல சாஃப்ட் டவல் வச்சு காதை வந்து க்ளீன் பண்ணணும். அப்புறம் வெளியில் கூட்டிகிட்டு போகிறீங்க இந்த பனிக்காலத்தில் அப்படின்னும் போது கண்டிப்பாக காதை வந்து நல்லா க்ளோஸ் பண்ணியிருக்கீங்களா, இப்போ ஸ்கார்ஃபோ தொப்பியோ ஏதாவது ஒன்று போட்டு நம்ம க்ளோஸ் பண்ணியிருக்கோமான்னு பாருங்கள். பைக்கில் ஃபாஸ்ட்டாக போகும்போது ஹேரில் அதிகமாக இன்ஃபெக்ஷன் இருந்துகிட்டே இருக்குது, அதுவுமே காதை போய் அஃபெக்ட் பண்ணும். ஸோ பேரண்ட்ஸ் வந்து சளி பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக அந்த இன்ஃபெக்ஷனை நல்லா சிந்த சொல்லி வெளியில் கண்டிப்பாக எடுக்கணுங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை அப்படியே விட்டுட்டிங்கன்னா சைனஸில் இன்ஃபெக்ஷன் வரும், ஃப்யூச்சரில் தலைவலி, காதில் இன்ஃபெக்ஷன், இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளத்தை எடுத்துகிட்டு வர ஆரம்பிக்கும். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்துச்சுன்னா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.